வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வாரத்தோட தொடக்கத்தில் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரமா காணப்படுது. அதிகபட்சமாக ரெண்டு லட்சத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எண்பதாயிரம் எண்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமாக காணப்படவில்லை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலையிலையும் அரை பவுனோட விலை ஐம்பதாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்துல ஒரு லட்சத்து பத்தாயிரம் அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்தாயிரம் தொண்ணூத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. உலக சந்தையில தங்கத்தோட விலை பெரிய அளவில் சரிஞ்சா மட்டும்தான் இந்தியாவிலும் தங்கத்தோட விலை பெரிய அளவில் சரியும். வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள் கடுமையான சரிவை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ கடந்த ஒன்றரை மாதங்களாகவே ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாகவே காணப்பட்ட விலையில இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவிலையும் சவரன் விலை தொண்ணூற்றி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்படுற விலையில அரை பவுனோட விலை நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு.